இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தான். செவன்த் மந்த்து ஸ்கேனுக்காண்டி தான் திருவண்ணாமலை வரைக்கும் போக வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்காண்டி ஒரு எட்டு மணி பக்கம் இருக்கும், அப்போவே கிளம்பிட்டோம். இந்த கன்சீவாக இருக்கிறவங்க எல்லாருமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தலையில் பார்த்தீங்கன்னா வேப்பத்தழை தான் வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னு யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நம்ம கும்பிட்ற தெய்வம் வந்து நம்ம கூடவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்குமே தெரியல. அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பூ விற்றுட்டு இருந்துச்சு. அந்த பூவுமே வாங்கிட்டு போயிட்டோம். ஸ்கேன் சென்டரில் இப்போ எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு போல். பேபியை வந்து தாய்க்குமே காட்டுறதில்ல. ஏன்னு கேட்டதுக்கு ஜென்டரை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடுறீங்க, அதனால் வந்து காட்டக்கூடாது, பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் பீட்டை கூட காட்டலை எங்ககிட்ட. அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா தேட்டர் இருந்துச்சா, சரி படம் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு உள்ளே போன குறைக்கி சுத்தமாக நல்லாவே இல்லை. அந்தளவுக்கு படு மோசமான மூவி தான் அந்த மூவி. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டு திருவிழா தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்லேயே அன்னதானம்லாம் போட்டிருந்தாங்க. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக ஒரு ரெண்டு மணி பக்கம் இருக்கும். அப்போவே தேர் இழுத்தாங்க. தேர் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.